Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty-eight Showdown in the Ruins ten Zoro versus Eric. Open பண்ணா நம்ம ஆளுங்க போன எபிசோடு சும்மா ஒட்டச்சுக்கிட்டு உள்ள வந்து விழுந்தாங்கல்ல. சோ அப்ப அவங்க மேல பார்க்கும்போது ஏதோ டிராயிங்ஸ் எல்லாம் இருக்கும், அதுவும் ரொம்ப பெருசாவே இருக்கும். அது என்ன ஏதுன்னு வாயை பொளந்துகிட்டு பார்ப்பாங்க. மேபி அது ஏதாச்சும் மேப்பா இருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட். நமி எல்லாம் அதை ரொம்ப டீடைலா செக் பண்ணி பார்ப்பான். எல்லாத்துக்குமே இப்ப என்ன குழப்பம்னா இது ஒருவேளை டிராகன் நெஸ்டா இருக்காதோன்னு. ஏன்னா இந்த இடத்த பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே தெரியல. சரி இந்த இடத்த பார்க்கும்போது அந்த டிராகன் காட்சி ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டா அதுக்குமே எதுவும் ஞாபகம் இல்லையாமா. ஏன் இந்த இடத்த பார்த்த மாதிரி கூட இல்லைன்னு சொல்லும். உசோப்பெல்லாம் காரிட்டு துப்புவான், இந்த கிழடு கட்ட டிராகனை வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்கே ஐயோ ஐயோன்னு. அப்போ லூஃபி சீலிங்ல இருந்து விழுந்த ஒரு கல்லொன்ன பார்த்து அசந்து போய் மத்தவங்களையும் வந்து பார்க்க சொல்லுவான். பார்த்தா இதுல பெரிய சைஸ் டிராகனோட டிராயிங். அதை பார்த்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. விட்டா இந்த மொத்த பில்டிங்குமே இடிஞ்சு இவங்க தலையில விழுந்துரும் போலன்னு. அதனால உசோப்பெல்லாம் இங்க இருக்கிறது ஆபத்து, உடனே நம்ம இங்க இருந்து கிளம்பணுங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா அந்த குட்டி பொண்ணு விட மாட்டா. ஒருவேளை இதுதான் அந்த டிராகனோட வீடா இருந்துச்சுன்னா அப்ப என்ன பண்றது? உசோப் என்ன சொல்லுவான்னா, சுத்தி பார்த்த வரைக்கும் இங்க ஒரு டிராகன் கூட இல்ல, அப்படி இருக்கும்போது இதை எப்படி டிராகனோட இடம்னு சொல்ல முடியும்? உடனே மாத்தி மாத்தி வாக்குவாதம். அப்போ நமிய கூப்பிட்டு என்ன சொல்லுவானா, இந்த ஐலாண்டு லாஸ்ட் ஐலாண்டு கிடையாதுன்னு. உடனே உசோப்பு கேட்டியான்னு நக்கல் பண்ணுவான். உடனே அந்த குட்டி பொண்ணு பச்சை பச்சையா திட்டுவா. ஆமா சும்மா சொன்னா மட்டும் போதுமா, ரீசன் சொல்லணும்ல. சரி நமி எதை வச்சு சொல்றான்னு கேட்டா அந்த சீலிங் பிக்சரை கேர்ஃபுல்லா பாருங்கம்பா. என்னன்னா இதுல அந்த லாஸ்ட் ஐலாண்ட மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த பிக்சரை நல்லா கூர்ந்து கவனிச்சா டோம் ஷேப்ல ஒரு பில்டிங் இருக்கா, அந்த பில்டிங்ல தான் இப்ப இவங்க இருக்காங்க. அப்படின்னா அது இந்த ஐலாண்டு. அந்த பில்டிங்கை சுத்தி இருக்கிற மக்கள் தான் இந்த ஐலாண்ட்ல இதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தவங்க. சொல்ல போனா இவங்க முன்னோர்கள். இவங்க கிட்ட கதை சொல்றேன்னு அந்த புக்குடன் தாத்தா ஏகப்பட்ட விஷயத்த சொன்னார் இல்ல. அப்ப முக்கியமான விஷயம் சொன்னாரே ஞாபகம் இருக்கான்னு கேட்டா லூஃபி தூங்கிட்டேன்பா. அட வேற ஒண்ணும் இல்ல, வார்ஷிப் ஐலாண்டை சேர்ந்த மக்கள்லாம் வேற ஒரு தீவுல இருந்து தான் இங்க டிராவல் பண்ணி வந்தாங்கன்னு சொன்னாரு. அப்படின்னா அது வேற எந்த ஐலாண்டும் இல்ல, இந்த ஐலாண்ட் தான். ஆக்சுவலா அவர் சொல்லும் போது உளறிட்டு இருக்காருன்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவர் இந்த விஷயத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு. சோ இந்த ஐலாண்ட்ல இருக்க மக்கள் தான் இந்த மில்லினியல் டிராகனை ஒரு கடவுளா கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த டிராகனுங்கெல்லாம் இந்த ஐலாண்டை விட்டு பறந்து போயிருக்குங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? டிராகனோட நெஸ்ட் இந்த ஐலாண்ட்ல இருக்கிறது சான்ஸ் கம்மி தாங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஐலாண்ட் இல்லைன்னா அப்ப நிஜமான ஐலாண்ட் எங்க இருக்கு? இந்த ஐலாண்டை வரைஞ்சவங்க கண்டிப்பா டிராகனோட ஐலாண்டையும் வரைஞ்சிருப்பாங்கல்ல, அது எங்க என்னன்னு செக் பண்ணி பார்த்தா மக்கள்லாம் கடவுளா ஒரு ஐலாண்டை கும்பிட்டுட்டு இருக்காங்க. சொல்ல போனா அதுதான் அந்த லாஸ்ட் ஐலாண்டு. அங்கதான் அந்த டிராகன் நெஸ்டும் இருக்கணும். அதை பார்த்தோன்னா அப்பீஸ் பொண்ணு அப்படியே அலண்டு போயிருவா. ஏன்னா அந்த ஐலாண்டு எந்த ஷேப்ல இருக்குன்னா நம்ம அப்பீஸோட வார்ஷிப் ஐலாண்டு மாதிரி இருக்கு. அப்படின்னா டிராகனோட நெஸ்ட் இருக்கிறது வார்ஷிப் ஐலாண்ட்ல. இந்த டிராகன் இருக்கிற அளவுக்கு எல்லாம் வார்ஷிப் ஐலாண்ட்ல இடம் இருக்காங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா அந்த மேப்ல இருக்க டிராயிங் எல்லாம் அப்படித்தான் மென்ஷன் பண்ணிருக்கு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிறது ஒரு மூணு பேர்ட்ஸுங்க அழகா உட்காந்து கேட்டுட்டு இருக்கோங்க. உசோப் என்ன சொல்லுவான், அந்த நேரத்துல இந்த மாதிரி லூசுத்தனமா எதையாச்சும் வரைஞ்சு வச்சிருப்பாங்க, அதை பார்த்து நம்ம லூஸ் ஆகக்கூடாது, வேற ஏதாச்சும் பண்ணலாம்னு யோசிக்க சொல்லுவான். நமி தான் மேப் எல்லாத்தையுமே பக்காவா டிரா பண்ணுவா. அவ அவ்வளவு சீக்கிரத்துல கன்க்ளூஷனுக்கு வரவும் மாட்டா, தப்பா சொல்ற வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படின்னா அந்த வார்ஷிப் ஐலாண்ட்ல தான் அந்த டிராகனோட நெஸ்ட் இருக்குது. திருப்பி போய் செக் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம். மேபி அது கடலுக்கு அடியில மூழ்கி இருந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குல்ல.
ஏன்னா அந்த தீவுல இருக்க யாருக்குமே அதை பத்தி எதுவுமே தெரியலையே. இப்படி இவங்க டிஸ்கஸ் பண்றதெல்லாம் கேட்டுட்டு அப்பீஸ் ரொம்ப ஷாக் ஆகி அடிச்சு புரண்டு போய் அந்த டிராகன்ட்ட பேசி பாப்பா. அட வேற ஒண்ணு இல்ல, டிராகன் நெஸ்ட் எங்க இருக்குன்னு தெளிவா யோசிக்க சொல்லுவா. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்காங்க. இங்க கண்டுபிடிச்ச விஷயத்தை வச்சு திருப்பி அவங்க அங்கேயே போக போறாங்க. மறுபடியும் அங்கேயும் எதுவும் இல்லைன்னா அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. அந்த டிராகனே எல்லாத்தையும் கரெக்டா இப்ப சொல்லிருச்சுன்னா எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும். இவங்க இந்த இடம்னு கஷ்டப்பட்டு வந்து பார்த்தா பெயிண்டிங்கை தவிர வேற எதுவுமே இல்ல. அந்த பெயிண்டிங்கை பார்த்தாவாச்சும் ஏதாச்சும் மெமரிஸ் வருதா, சீக்கிரம் பாரு, நல்லா பாரு, ஒத்து பாருன்னு கத்து கத்துன்னு கத்துவான். ஏன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு ஹோப்பு, அந்த டிராகனுக்கு ஏதாச்சும் மெமரிஸ் ரிட்டர்ன் வந்தா மட்டும்தான் இவங்களால ஈஸியா அடுத்த வேலையை பார்க்க முடியும். இதை சொன்ன உடனே அந்த டிராகனும் ஓகேன்னு குறுகுறுன்னு அந்த டிராயிங்ஸ் எல்லாம் பார்க்கும். அந்த டைம் ஜன்னல்ல இருந்த பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே சொயின்னு பறந்து போகும். அதை பார்த்த உடனே டப்புன்னு அதுக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆகும். அதாவது இந்த டிராகன் அதோட கூட்டத்து கூட டிராவல் பண்ணதெல்லாம் ஞாபகம் வரும். அதுவும் அந்த வார்ஷிப் ஐலாண்டுக்கு மேல பறந்தது பார்த்ததுன்னு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். உடனே லூஃபி பார்த்துட்டு சொல்லிடுவான், அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடம் வார்ஷிப் ஐலாண்ட் தானான்னு. அந்த குட்டி பொண்ணுக்கு ஷாக் ஆகும். அது சொன்னது எப்படி உனக்கு புரிஞ்சுன்னு கேட்டா குத்துமதிப்பா சொன்னா சொல்லுவான். என்னன்னா இப்ப அதுக்கு பக்காவா ஞாபகம் வந்துருச்சாமா, அந்த ஐலாண்டு ஈஸ்டோட பீக்ல வார்ஷிப் மாதிரியே லுக்ல இருக்க ஒரு ஐலாண்டுங்கிற மாதிரி சொல்லிருமா. உசோப்புக்கெல்லாம் கொலை காண்டாவும். ஆமா இந்த கன்றாவிய முன்னாடியே சொல்லியிருந்தா இவங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்க தேவையில்லைல்ல. அட அந்த ஐலாண்டை விட்டு தண்ணிக்கு வெளியில கொண்டு வந்தாங்கல்ல, அப்பவாச்சும் அந்த ஐலாண்டை பார்த்து ஏதாச்சும் சொல்லிருக்கலாமே. அந்த ஐலாண்டை பார்த்து இந்த டிராகனுக்கு ஞாபகம் வரல, இங்க போட்டோவை பார்த்து ஞாபகம் வந்துருச்சு. ஆனா அந்த அப்பீஸ் குட்டி பொண்ணு எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்பான், தேவையில்லாம அலைய வச்சிட்டால, மேபி அந்த டிராகன் நெஸ்ட் தண்ணியில கூட மூழ்கி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சோகமா சொல்லுவா. ஆனா உசோப்பு மேபி அது எங்கேயாச்சும் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்லன்னு ஒரு ஹோப் கொடுப்பான். செக் பண்ணாம எதையும் சொல்லக்கூடாது, அதனால ஒண்ணும் கவலைப்படாதம்மா. எப்பவுமே இந்த அபிஸ் புள்ள டிஸ்கரேஜ் ஆனதே கிடையாது. இப்ப அவ அப்படி ஆனான்னா அது நல்லது இல்லையே, ஃபெயிலியரை பார்த்து பயந்தா எதையுமே சாதிக்க முடியாது அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பயங்கரமா டைலாக் விட்ட உடனே நம்ம அபீஸுக்கு செம ஹாப்பி. சரி இதுக்கப்புறம் இங்க இருந்து ஒண்ணுமே வேலைக்காக போறது இல்ல, அதனால கிளம்புற வழியை பார்க்கலாம்னு உடனே அம்பட்டு செம ஹாப்பி. கிளம்பலான்னு முடிவு பண்ணி பேசிட்டு இருக்கும்போது யாரோ அந்த இடத்துக்கு வர சவுண்ட் கேட்கும். உடனே ஜோரோ கத்தி எடுப்பானா, என்ன ஏதுன்னு கேட்டவொடனே இந்த மாதிரி யாரோ இங்க வந்துட்டாங்கம்மா. அட அது வேற யாரும் இல்ல, அந்த கொடுகு மண்டையன் எரிக்கு. இப்ப அவனுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு டிராகனைட்டையும் டிராகன்ஸையும் எங்க போய் கண்டுபிடிக்கணும்னு. நம்ம ஆளுக்கு தானே கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி அவனுக்கே ஹெல்ப் பண்ணிட்டாங்க. லூஃபி எல்லாம் பார்த்துட்டு செம்மையா காண்டாவான், மறுபடியும் இந்த மூதேவியான்னு. இப்ப என்னன்னா அந்த டிராகன் நெஸ்ட் கடலுக்கடியில இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு இந்த மில்லினியல் டிராகனை இவன் ஆட்டைய போறதை தவிர வேற வழியே இல்லாம. ஆனா அதுக்கு அபி சுடுவாளா தொண்டையிலேயே கத்துவா. அண்ட் அது மட்டும் இல்லாம டிராகன் நெஸ்ட் கடலுக்கு அடியில இருக்கா மேல இருக்கான்னு இன்னும் கன்ஃபார்மே ஆகல. சோ அதுக்கு முன்னாடி தேவையில்லாம வாய விடாதன்னு பச்சை பச்சையா திட்டுவா. நம்ம ஆளுகளுக்கு நல்லாவே தெரியும் இவங்கிட்ட சிக்கல் சிக்கல் பவர் இருக்குன்னு. அது டெவில் ஃப்ரூட்டோட பவர் ஆச்சே, ரொம்ப ரொம்ப மோசமானவன் வேற. சோ என்ன பண்றதுன்னு தெரியாம அத்தனை பேருமே பீதியில இருப்பாங்க. ஜோரோ ஒண்ணு பஞ்சாயத்துல நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி கெத்தா சொல்லுவான். அப்படின்னா லூஃபி மத்தவங்க எல்லாருமே இப்ப போட்டுக்கு போகணும், நீங்க போனதுக்கு அப்புறம் நான் போட்டுக்கு வந்துடுறேன், ஒரு பஞ்சாயத்து இல்ல உடனே சரி ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருந்து எக்ஸிட் பாயிண்ட் எங்க இருக்குன்னே தெரியலையே, மேல இருந்து கீழே வந்து விழுந்திருக்காங்க.
ஏதாச்சும் ரூட் இருந்தா தானே இவங்களும் வெளியில போக முடியும். என்ன பண்ணலான்னு ஒரு கேள்விதான் கேட்பாங்க. நம்ம லூஃபி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். அட பைத்தியக்கார பையில எங்கடா ஓடுறேன்னு கேட்டா பாதை கிடைக்க போகுதுன்னு சொல்லி செவுத்துல ஒரே முட்டு. அட என்ன பண்ணான்னு பார்த்தா இடிச்சு அந்த இடத்துல பாதையை உருவாக்கிடலான்னு பார்த்தான். ஆனா அந்த பாறை செம ஸ்ட்ராங்கு. என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சைட்ல கண்ணா பின்னான்னு உடஞ்சு ரூட் கிடைச்சிரும். அவ்வளவுதான், எல்லாம் பார்த்துட்டு முழிப்பாங்க. பைத்தியக்கார பைய பைத்தியம் மாதிரி என்னதான் பைத்தியம் பண்ற வேலையை பண்ணாலும் அதை பக்காவா பைத்தியத்துக்கு மேலேயே பண்ணிடுறான். சார் ரைட்டு கிளம்பலான்னு பிளான் பண்ண உடனே இவங்களை விடக்கூடாதுன்னு அந்த கொடுகு மண்டையன் பாஞ்சு அட்டாக் பண்ண வருவான். உடனே ஜோரோ தடுத்து அங்க வேற லெவல்ல சண்டை போயிட்டு இருக்கும். ஆனா லூஃபி எதையும் கண்டுக்காம அங்க இருக்க டிராயிங்ஸ் எல்லாத்தையுமே அப்படி இப்படின்னு பாத்துக்கிட்டு இருப்பான். கஷ்டப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க, கிளம்புற வழியை பார்க்க வேண்டியதானே. சோ ஜோரோ பச்சை பச்சையா புடிச்சு திட்டுவான். சார் ரைட்டு, இதுக்கு மேல வெயிட் பண்ணி ஒண்ணும் நடக்க போறது இல்லன்னு நம்மால அப்படியே பீச்சுக்கிட்டு கிளம்புவான். அத்தனை பேர்த்துக்கும் சும்மா பயங்கரமா அள்ளு விடும். ஏன்னா பையன் மலையில இருந்து டைரக்டா ஜம்ப் அடிச்சிட்டான். கீழே பார்த்தா அகில உலகமும் அப்படியே தெரியுது. நம்ம பயலுக்கு தான் ஜாலி, ஆனா மத்தவங்க எல்லாம் காலி, உயிர் போயிருமோன்னு பயத்துல இருப்பாங்க. ஆல்ரெடி மேல இருந்து இவங்க கீழே வர்றதே வேற லெவல்ல வேகம். ஆனா அந்த வேகமே பத்தாம இன்னும் வேகம் இன்னும் வேகம்னு சொல்லிட்டு வேகமா போவான். இவங்க இறங்குனது மரவேறலங்கிறதுனால நல்லா டிராவல் பண்ணி போகும். உசோப்புக்கெல்லாம் டவுட்டே ஆயிருச்சு, நம்ம எல்லாம் உயிரோட தான் இருக்கமான்னு. அப்படி இருந்தா கூட இவங்க போய் சேர்றதுக்குள்ள அவன் முடிச்சிருவான் போலயே. பாவம் அந்த குட்டி பொண்ணு கொஞ்சம் விட்டா போதும் பிளையிங்ல பறந்துருவா. கஷ்டப்பட்டு அந்த டிராகனோட முடிய புடிச்சு படாத பாடுபட்டு இருப்பா. சோ இப்படி நம்ம ஆளுங்க ஒரு வழியா பிச்சுக்கிட்டு வேகமா போயிருவாங்களா. அந்த ஜோரோ அந்த கொடுக்கு மண்டை என்கிட்ட மல்லு கட்டிட்டு இருப்பான். அவன் கொலை கால்ல சொல்லுவான், என் வழியில வராத உன்னை வச்சு செஞ்சிருவேன்னு. அப்படியா, அப்படி என்னத்தை தான் கின்றேன்னு நானும் பாக்குறேன்ப்பா. கொடுக்கு மண்டை எனக்கு கொலை வெறி ஆயிரும். இங்க அந்த பொண்ணு புலம்பிக்கிட்டே போவா, ஐயோ என்னை இவன் காலி பண்ணிடுவான் போலயேன்னு. சோ அப்படி நம்ம ஆளுங்க வெறித்தனமா வேகமா பிச்சுக்கிட்டு போறதோட கொக்கா மக்கா வேகம்னா வேகம், அந்த அளவுக்கு வேகம். உசோப்பெல்லாம் கன்ஃபார்மே பண்ணிட்டான், உலகத்திலேயே ஃபாஸ்டஸ்ட் மூவிங் திங் நம்ம தான்டான்னு. ஏன்னா இவங்க போற வேகம் கண்ணுக்கே தெரியல, அவ்வளவு வேகம். இதே வேகத்துல இவங்க கீழே போனாங்கன்னா கன்ஃபார்ம் மேல போவாங்கன்னு முடிவே பண்ணிட்டாங்க. நமி எல்லாம் எப்படியாச்சும் இதை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லுவான். ஏன்னா இந்த வேகத்துல இவங்க ஷிப்ல போய் இடிச்சாங்க அவ்வளவுதான், ஷிப் பீஸ் பீஸா போயிரும். உடனே லூஃபி ஒண்ணு பஞ்சாயத்துல நான் பாத்துக்கிறேன்பா. அதே நேரம் இங்க ஜோரோக்கும் அவனுக்கும் சண்டை போயிட்டு இருக்கும்ல, அந்த கொடுக்கு மட்டும் என்ன பண்ணுவான், ஜோரோவை அட்டாக் பண்ற மாதிரி டைவர்ட் பண்ணிட்டு நம்ம ஆளுங்க டிராகனோட எங்க தப்பிச்சு போறாங்கன்னு தான் போய் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு இங்க இவன் கூட சண்டை போறதை விட அந்த மில்லினியல் டிராகன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதனால எனக்கு அதான் வேணும்னு சொல்லி ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவான். அதுக்காண்டி ஜோரோ என்ன போயிட்டு வானா விடுவான். அவனும் ஒரு ஜம்பை போட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டே தான் போவான். என்ன இவன் ஒருத்தன் ஜம்ப் பண்ணி அந்த வேர்ல வேகமா போனதுக்கே அவனுக்கு பீதி ஆகுது. இதுல அத்தனை பேரும் கட்டுமரத்தை யூஸ் பண்ணி போனாங்களே, அவங்க எல்லாம் நல்லபடியா இருக்காங்களான்னு டவுட். ஒன்னும் பஞ்சாயத்துல அடிச்சு புடிச்சு தேய்ச்சிக்கிட்டே தான் போவாங்க. அவனுக்கு இவங்கள பத்தி கவலை, இவங்களுக்கு ஜோரோக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுன்னு கவலை. லூஃபிக்கு நல்லா தெரியும் ஒன்னும் ஆகாதுன்னு. ஆனா அந்த குட்டி பொண்ணுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா இப்ப ஜோரோ சண்டை போற ஆளு டெவில் ஃப்ரூட்டோட பவர் வச்சிருக்கிறவன். அவனுக்கு ஈக்குவலா சண்டை போட முடியுமான்னு கேட்டா அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அதெல்லாம் அவன் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு வேகமா போவாங்க. ஆப்போசிட்ல பார்த்தா டனலு. அதை பார்த்தோன்னா தான் அத்தனை பேர்த்துக்கு அள்ளு விடும். ஏன் லூஃபியே மிரண்டுருவான். ஏன்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்னு ஒண்ணுமே தெரியல. எதுவா இருந்தா என்ன, ஒரு கை பார்த்துதானே ஆகணும். சோ பீச்சுக்கிட்டு போவாங்க. அப்படி போனவங்க ஒரு வழியா ஒட்டச்சுக்கிட்டு வெளியில வந்து சேர்ந்துருவாங்களா. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல, பழையபடி புழுதியை கிளப்பிட்டு போவாங்க. சோ இப்படி நம்ம ஆளுங்க அங்க புழுதியை கிளப்பிட்டு போறது இந்த குடுகு மண்டையனுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ ஃபாலோ பண்ணிட்டு போலான்னு நினைப்பான். ஆனா ஜோரோ இடையில வந்து கட்டைய போட்டுருவான். அதாவது நம்மால தாண்டி அவனை போக விட மாட்டானாமா, அதையும் பார்த்துலான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கண்டபடி அந்த இடத்துல புகையை கிளப்பி விடுவான். ஜோரோக்கு அவன் அட்டாக் பண்றானா என்னன்னு ஒண்ணும் தெரியாதுல்ல.
அந்த டைம்ல அவன் விண்ட் அட்டாக்கை யூஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆவான். நல்ல வேளை ஜோரோவால அவனோட அட்டாக்கை சென்ஸ் பண்ண முடிஞ்சது. இல்லன்னா டண்டனக்காதான். என்ன ஆனாலும் ஜோரோவை டைவர்ட் பண்ணிட்டு அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டே இருப்பானே தவிர நின்னு சண்டையே போட மாட்டான். அவனோட கோல்ல அவன் கரெக்டா இருக்கான். ஜோரோக்கு அவனை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும். அதனால வெட்டிட்டே பின்னாடியே போவான். அது தெரிஞ்சவொடனே அந்த எரிக் மண்டையன் போற வழியில மரம் பாறைன்னு எல்லாத்தையும் வெட்டி போட்டுக்கிட்டே போவான். ஏன்னா ஜோரோவை ஸ்லோ பண்றதுக்கு. சோ அப்படியே வந்து பார்த்தவன் நம்மளால எங்க போயிருக்காங்கன்னு பார்த்துட்டு இதோ வந்துட்டேன்னு ஒரு ஜம்ப் அடிப்பான். அப்ப அவன் கால்ல வந்து ஒரு கட்டை சும்மா டங்குன்னு அடிக்கும். அப்படியே தெரிச்சடிச்சு பள்ளி மாதிரி கீழே விழுவான். அப்புறம் என்ன கத்தி முனையில லாக் பண்ணி என்ன தாண்டி உன்னை போக விட மாட்டேன்டா கொய்யாலன்னு கெத்தா சொல்லுவான். அதே நேரம் இங்க நம்மளால ஒரு வழியா பக்கத்துல வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க போறதுக்கு இடம் இல்ல, அது ஒரு டெட் எண்ட். அத வேற ஒண்ணும் இல்ல, இதுதான் அவங்க வந்த பாதை. இந்த இடத்துல இவங்க கரெக்டா டர்ன் பண்ணி திரும்பலன்னா இவங்களுக்கு சங்கு கன்ஃபார்ம். இத சொன்னா நம்ம பையன் என்ன பண்ணும், உடனே ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் பொறுமையா போக வேண்டியதானே. அதெல்லாம் இல்ல, பேசாம பறந்து போயிடலாமான்னு கேட்பான். அதெல்லாம் வேணாண்டா வெண்ணன்னு சொன்ன உடனே நம்மால என்ன பண்ணுவான், அந்த ரூட்டுக்கு ஏத்த மாதிரி இவங்க போற வண்டியை அழகா திருப்பி விடுவான். அப்ப சவுண்டு கண்ணா பின்னான்னு வரும். என்னங்க சத்தம்னு சொல்லி ஜோரோ லைட்டா தான் அங்க திரும்பி பார்ப்பான். இந்த கேப்பை யூஸ் பண்ணி அந்த கொடுக்கு மண்டையன் ஜோரோவோட கண்ணுல மண்ணை தூவி விட்டுட்டு போடா விளக்கண்ணன்ட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவான். இங்க லூஃபி அழகா ஸ்டாப் பண்ணுவானா, அது என்ன ஆகும், அடிச்சு தெரிச்சு கண்டபடி மேல கீழேன்னு இறங்கிட்டு இருக்கும். ஆனா யாரும் கவுந்து கீழே உழல, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இங்க ஜோரோ என்னதான் கண்ணுலயே மண்ணை தூவி போட்டாலும் ஒன்ன நான் விட மாட்டேன்டா விளக்கண்ணன்னு ஓப்பனா சேலஞ்ச் பண்ணுவான். சோ எரிக் என்ன முடிவு பண்ணிட்டான், இதுக்கு மேல இவனை விட்டா நமக்கு தான் டேஞ்சர்னு ஜோரோ போட்டு தள்ள முடிவு பண்ணுவானா, அதையும் பாத்துடலான்னு ஜோரோ வெறி ஆயிருவான். அதே நேரம் இங்க ஒரு வழியா நம்மளால கஷ்டப்பட்டு மேனேஜ் பண்ணி உசுர விடாம பக்கத்துல வந்து சேர்ந்தாச்சு. பாவம் உசோப்பு, இந்த அளவுக்கு இவங்க தப்பிச்சு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா லக்குங்கிறது வேற லெவல்ல இருக்காமா. அவனுக்கு மூக்கெல்லாம் நெளிஞ்சு போய் நிக்கும். அப்படியே இவங்க வந்து நின்ன போர்ஸ்ல தண்ணியில தெரிச்சடிச்சு போய் விழுவாங்க. ஏன்னாப்பா சேஃப்டியா வந்துட்டாமா, சீக்கிரமா கிளம்பலாமான்னு இழுச்சுக்கிட்டே கேட்பான். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண மகனே உன்னை உசுரோட வச்சு கொளுத்தி போடுவோன்னு கொலை காலில் சொல்லுவாங்க. அந்த டைம் ஒரு பேர்டு அபிஸ் கிட்ட இந்த மாதிரி ஜோரோக்கு பஞ்சாயத்துன்னு வந்து சொல்லும். உடனே அந்த குட்டி பொண்ணு எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுன்னு பதறுவான். உடனே லூஃபி அப்படியான்னு சொல்லிட்டு மேல லுக்கு விடுவான். அங்க அந்த எரிக்கு நீ சாக போறேன்னு அவனோட விண்டு ஸ்டைல யூஸ் பண்ண ரெடியா நிப்பான். அப்ப திடீர்னு ஜோரோன்னு லூஃபி கத்துவான். அவன் கத்துற கத்து அந்த மொத்த ஐலாண்டுக்குமே டிராவல் ஆகி நம்ம ஆளுக்கு தெளிவா கேட்கும். என்ன திடீர்னு இப்படி கத்துறானேன்னு பார்த்தா டப்புன்னு லூஃபியோட கையை அவன் பின்னாடி வந்து பிடிக்கும். ஆட்டா அவன் போட்ல இருக்கான். அவன் கையை ஜோரோ எங்க இருக்கானோ அவ்வளவு நீளத்துக்கு போய் அவனை பிடிச்சிருக்கு. உசோப் அங்க பக்கத்துல வேண்டிட்டு இருப்பான், ஜோரோவோட ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையட்டும்னு. அங்க அவனுக்கு பீதி ஆயிருச்சு, ஐயோ மறுபடியும் இவன் ஆரம்பிச்சிட்டானேன்னு. அவ்வளவுதான் போலான்னு சொல்லிட்டு ஜோரோவை ஒரே இழு நேரா போட்ல போய் டங்குன்னு விழுவான். ஐயோ கொல்றானே, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை துண்டு துண்டா வெட்டாம நான் விட மாட்டேன்டான்னு கொலவெறியோட கத்துவான். சோ ஒரு வழியா நம்மளால எஸ்கேப். ஆனா அந்த எரிக்கைக்கு கொலை வெறி ஆயிரும். ஏன்னா அவன் கண்ணு முன்னாடி அந்த டிராகனை கூப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்கல்ல, அவனால ஒன்னும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கண்ணாடி மாதிரி இடத்துக்குள்ள இருந்து வெளியே வருவாங்க. அதை பார்த்துட்டு அந்த நேவி ஆளுகெல்லாம் மிரண்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மறுபடியும் வார்ஷிப் ஐலாண்டை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்கன்னு அந்த கேப்டனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் அந்த மில்லினியல் டிராகனை டோ பண்ணிக்கிட்டே.
இதுக்கு முன்னாடி ஒரு ஆபத்தான இடத்துக்குள்ள போறப்போ இவங்களால எதுவும் பண்ண முடியல. ஆனா இப்பதான் சேஃப்டியா வெளியே வந்துட்டாங்களே, இனிமேட்டு தான் இவங்க என்ன வேணாலும் பண்ணலாமே. சோ விடக்கூடாது, எப்படியாச்சும் பிடிக்கணும்னு ஆர்டர் போட்டுருவான். அந்த எரிக்கும் சேஃப்டியா வந்துருவானா. அதுதான் அந்த கமாண்டருக்கு சுத்தமா பிடிக்கல. எத்தனையோ பேர் முங்கி சாகுறானே, இவன் சாக மாட்டேங்கிறானே. சார் ரைட் நேரா அவகிட்ட தான் போய் பேசுவான். என்னன்னா அவன் போன கப்பலை எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம இப்ப ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டானாமா. சரி பில்டப் பண்ணிட்டு போனது வந்ததெல்லாம் ஓகே, அந்த டிராகனைட் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கிற மாதிரி நக்கலா கேட்பான். அவனுக்கு கொலை வெறியாவும். என்ன நக்கல் பண்றதே நோக்கு வேலையா போச்சு, போடா போய் அவங்கள புடிக்கிற வழிய பாருன்னு பச்சை பச்சையா திட்டிட்டு போவான். எங்க லூஃபியோட கப்பல் வழக்கம் போல சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்கும். அவங்கள ஃபாலோ பண்ணி நேவி ஆளுங்க வந்துட்டு இருப்பாங்க. உசோப்புகள்லாம் அள்ளு விடும். ஏன்னா வர்ற அத்தனை கப்பலும் இவங்கள ரவுண்ட் அப் பண்ணாங்கன்னா மொத்தமா காலி. பட் இதுல ஒரு பிளஸ் என்னன்னா மெரைனோட கப்பல் பயங்கர வெயிட்டா இருக்கும். அதனால அதால வேகமா மூவ் பண்ண முடியாது. பட் நம்ம ஆளுகளோட கோயிங் மேரி கப்பல் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட். சோ பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா நமிக்கு இப்ப என்ன ஒரு விஷயம் புரியலன்னா இவங்க வார்ஷிப் ஐலாண்டுக்கு போனாலும் அவங்க ஃபாலோ பண்ணி வந்து பிடிக்க தானே செய்வாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு கேட்டு செமையா காண்டாவா. அதெல்லாம் பாத்துக்கலாம்னா என்னத்த பாத்துக்கிறது, வந்து புடிச்சாங்கன்னா தண்டனக்காதான். ஆனா நம்ம லூஃபிக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. எப்படியாச்சும் போய் அந்த டிராகன் நெஸ்ட கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டிராகன் ஒரு வழியா சேஃப். அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாமே. இப்ப என்னன்னா அந்த டிராகனோட நெஸ்ட் எங்க இருந்தாலுமே இவங்க தேடி கண்டுபிடிச்சுதான் ஆகணும். கடலுக்கு அடியில இருக்கா இல்ல கடலுக்கு மேல இருக்கான்னு அதெல்லாம் அசால்ட்டா பண்ணிடலாங்கிற மாதிரி லூஃபி சொல்லுவான். ஆனா அந்த கிறுக்கு பயலால தான் கடல்ல குதிச்சு நீந்த முடியாது. இத சொல்லி ஜோரோ மொக்க பண்ணிட்டு இருப்பான். இப்ப என்னன்னா இவங்க முடிஞ்ச அளவுக்கு வேகமா போகணும். அப்பதான் சீக்கிரமா போய் அந்த டிராகன் நெஸ்ட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு டிராகனை காப்பாத்த முடியும். இன் கேஸ் அந்த நேவி ஆளுக கூடவே வந்துட்டானுங்கன்னா அப்புறம் சண்டை தான் பொண்ணு, இவங்களுக்கு டைம் பத்தாது. அப்ப சஞ்சி வேற வழி இல்ல, நம்ம சண்டை போட்டுதான் ஆகணும் போலம்பா. சுத்தி இருக்க அத்தனை பேருமே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. என்னடான்னா ஆப்போசிட்ல ஒரு மெரைன் கப்பல் வந்துட்டு இருக்கு. அதுவும் பார்க்க கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கு. ஆனா லூஃபிக்கு அந்த கப்பலை பிடிச்சிருக்கு. சரி ஒரு கப்பல் தானே தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி சிரிப்பான். ஆனா அந்த கப்பலுக்குள்ள இருக்க அந்த தடித்தாண்டவராயன் நெல்சன் ராயல அதுக்கு மேல சிரிப்பான். மூஞ்ச பாத்தீங்களா, மூஞ்சிலேயே முப்பது கிலோ இருக்கும் போல. அவன் நம்ம ஆளுகளை பாத்துட்டான்ல, சோ ஆர்டர் கொடுத்துருவான், எல்லாரும் கிரேன் விங் ஃபார்மேஷனை யூஸ் பண்ணுங்கன்னு. வர்ற ஒரு கப்பல்ல என்னடா ஃபார்மேஷன் பார்த்தா அப்படியே பின்னாடி இருந்து சும்மா படு பயங்கரமா பிரியும். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல எக்கச்சக்க கப்பல். இதெல்லாம் கிராஸ் பண்ணி போறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை பார்த்த நம்ம ஆளுகளுக்கெல்லாம் வாய் கிழிஞ்சிரும். இந்த நேவி ஆளுங்க எவ்வளவுதான்டா கப்பல் வச்சிருக்கானுங்க, தாங்க முடியலையேன்னு நடுங்குவானுங்க. இப்ப என்னன்னா கப்பல் எல்லாமே இப்படி தனித்தனியா இருந்தா அசால்ட்டா உள்ள பூந்து எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனாலேயே எல்லா கப்பலையுமே செயின்ல லிங்க் பண்ண சொல்லுவான். ஏன்னா ஒரு சின்ன கேப்ல கூட அவங்க எஸ்கேப் ஆகி போக கூடாதாமா. பயங்கரமான வில்லன் தான். சோ அப்படி செயின் எல்லாம் போட்டு அந்த வில்ல பையன் நடுவுல படு பயங்கரமா நின்னுட்டு இருப்பான். சோ இப்ப இதுல இருந்து நம்மளால எப்படி எஸ்கேப் ஆக போறாங்கன்னு தான் ஒண்ணும் தெரியல. அப்பீஸ் எல்லாம் நடுங்கிட்டு இருப்பா. ஆனா உசோப்பு அட அந்த செயின்ஸ் எல்லாம் அசால்ட்டா கட் பண்ணி ஒரு ஜம்ப போட்டு எஸ்கேப் ஆறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இல்லன்னா வாயிலே நாலு மிதி மிதிக்க வேண்டியதான்னு கேஷுவலா சொல்லுவான். என்ன இவ்வளவு தைரியமா இருக்கான், கண்டிப்பா உன்னால இதை பண்ண முடியுமா உசோப்புன்னு அசந்து போய் கேட்டா ஏன் பண்ண முடியாது, லூஃபி ஜோரோ சஞ்சி போங்களே போய் பொலங்களேன்னு ஆர்டர் போடுவான். அப்ப நீ வெத்து வெட்டு தானேன்னு காரிட்டு துப்புவா. ஜோரோ எல்லாம் ஒரு கை பாத்துடலான்ட்டு ரெடியா நிப்பான். அபீஸ்க்கு அள்ளு விடும், நிஜமாவே இவங்க சண்டை போட போறாங்களான்னு. ஏன்னா இப்ப இவங்க போய் சண்டை போட்டாங்கன்னா கண்டிப்பா உயிரோட திரும்பி வருவாங்கிறதே சந்தேகம் தான். இத சொல்லி ஃபீல் பண்ணா நமி எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கவலைப்படாதேன்னு அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஏப்பா சீக்கிரம் முடிச்சு விடுங்க டைம் ஆகுதும்பா. நம்ம பள்ளியிலும் ரைட்டு தெறிக்க விடலாமானுங்க. அங்க அந்த பென்சில் மீச எல்லா ஷிப்பையுமே பைரட் ஷிப்புக்கு கரெக்டா எய்ம் வச்சுக்க சொல்லிடுவான். அந்த ஷிப்புக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லையாமா, ஆனா டிராகனை இழுத்துட்டு வராங்களே ஒரு கட்டுமரம், அதுக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாதுமா. ஏன்னா அதானே அவனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன கீறல் கூட விழக்கூடாது, விழுந்தா தொலைச்சிருவேன்பா. சோ அப்படியே அவனுக்கு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த அட்டாக்ல பூரா நம்மளே எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி வந்துகிட்டே இருப்பாங்க. அதே நேரம் இங்க இவனுங்க கப்பல்ல வந்துட்டு இருந்தானுங்கல்ல, அவங்க ஆளுங்க அங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சவனையே இவங்க கப்பலை இங்க ஸ்டாப் பண்ண சொல்லிடுவாங்க. அந்த எரிக்குக்கு செம காண்டு. இவனை பொறுத்த வரைக்கும் அந்த நெல்சன் ராயல் திங்கிறத தவிர வேற எதுக்கும் லாய்க்கு இல்ல. கடலை பொறுத்த வரைக்கும் அவன் நேத்து பிறந்த குழந்தை, அவனுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாது. எப்படியாச்சும் இவன் ஆட்டைய போட்டலான்னு பிளான் பண்ணான். ஆனா எல்லாத்தையும் இடையில வந்து கெடுத்துட்டான்ல. சோ செம கால்ல அவனை கழுவி கழுவி ஊத்திட்டு இருப்பான். அதே நேரம் அந்த நேவி கப்பல் நம்ம ஆளுகளோட கப்பலை அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா லூஃபி வாவ் சூப்பர்னு ஜாலியா என்ஜாய் பண்றதோட இந்த எபிசோடுக்கு எண்ட் கார்டு போட்டு முடிக்கிறாங்க.